அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, கோவமாயிட்டார். அம்மா எப்பா, இந்த மனுஷன் அரைஞ்சே கொண்டுடுவான் போல இருக்கு. கைவிட மாட்டேன்னு எங்கள் அப்பன்ட்டு சத்தியம் பண்ணிவிட்டு இப்படி கையால் வளாறு வளாருன்னு அரைகிறானே மனுஷன். ஏண்டி, ஒரே ஒரு பொய்யை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அதுக்குன்னு பத்து லட்சம்னு வாய்க்குசாமல் ஒரு பொய்யை சொல்லிட்டியேடி. ம், காலம் முழுக்க என்ன கடங்காரனா ஆக்கிட்டியேடி. இதுக்கு மேலேயும் உன் கூட வாழ்ந்தா நாளைக்கு பத்து கோடின்னு வாய்க்குசாமல் ஒரு பொய்யை சொல்லுவடி. எங்கள் அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துடாதீங்க மாமா. ஆஹா, இதுக்குத்தான் அந்த ஆளு சத்தியம் வாங்கினானா? ஆஹா, என்ன பிரமாதமாக பின் விளைவுகளை முன்கூட்டியே அந்த ஆள் யோசிச்சிருக்கான்யா. உங்கள் அப்பனுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நரகம் தான் கிடைக்கும். ஏன் மாமா அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு மாப்பிள்ளை தானே, செஞ்சேன்னா குறைஞ்சி போயிடுவீங்களாக்கும். எத்தனை வீட்டில் தான் மாமனார் மாப்பிள்ளைக்கு செய்வாங்க, மாப்பிள்ளை மாமனாருக்கு செய்யக்கூடாதா? அப்பா, ஏண்டி வியாக்கியானம் பேசுறியா? மாமா ரொம்ப அடிக்கிறீங்க. அப்படி தாண்டி அடிப்பேன், என்ன செய்வ? ஆ? வேண்டாம் மாமா, வலிக்குது. நல்லா வலிக்கட்டும். அழுதுருவேன் மாமா. அடிக்கிறதே நீ அழுகணுன்றதுக்காக தாண்டி. ஆ, கையை பிடிச்சிட்டா. ஏண்டி, எவ்வளோ தைரியம் இருந்தா அறைய வர்றப்ப என் கையை பிடிப்ப? எம்மா எப்பா எம்மா எப்பா. அடே, அடிக்கிறத நிப்பாட்டுடி. நானும் எப்படி தான் மாமா தாங்கிறது? ஆ, போனா போகுது புருஷனாச்சுன்னு பார்த்தா இந்த பொல பொழக்கிறீங்களே மாமா. ஏன் மாமா வலிக்குதுங்களா? லைட்டாக. அவ இன்னும் ரெண்டு போடட்டுங்களா?
Later.
கடவுளே, பொய் சொன்னதுலேருந்து இந்த மனுஷனுக்கு இப்போ சந்தேகம் என் மேலே அதிகமாகிடுச்சு. வெளியே தெருக்கு எங்கேயும் விட மாட்டேன்றாரு. அட என்ன தான் நடக்குதுன்ட்டு பார்த்துருவோமே. என்னடி என் முன்னாடி வந்து அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிற? மனசு சரியில்லை மாமா. இதாச்சும் நிஜமா இல்லை இதுவும் பொய்யா? ஐயோ, நிஜமாக தான் மாமா சொல்கிறேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? மாமா, பக்கத்தில் இருக்கிற முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மாமா. என்ன அது கோயிலுக்கா? ஏண்டி இப்போ தான் உங்கள் அப்பன் செத்துருக்கான், அதுக்குள்ளே கோயிலுக்கு போகணுன்ற? அட கோயிலுக்கு போனால் ஒன்றும் தப்பு இல்லை மாமா. சாமி என்ன வர வேணான்னா சொல்லுது. கோயிலுக்கு போய் வேண்டுனா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் மாமா. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்களும் கூட வாங்க மாமா. ஆஹா, நம்மளையும் கூப்பிட்றாள் ஐயா. சரி, மனசு சரியில்லைன்னு சொல்கிறா, சாமி என்ன கோவிச்சுக்கோ போகுது, போயிட்டு வருவோம்.
டேய், எழுதி வச்சிருக்க லெட்டரை எப்படியாவது இன்றைக்கி உன் ஆளுக்கிட்ட கொடுத்துட்றா. லெட்டர் கொடுக்கத்தானே ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்திருக்கோம். டேய், உன் ஆள் வருதுடா, உள்ளே போய் எப்படியாவது எழுதி வச்சிருக்கிற லவ் லெட்டரை கொடுத்துரு. என்னடா தனியாக வருவான்னு பார்த்தா ஃபேமிலியோடு வந்திருக்கா. யார் கூட வந்தா என்னடா, நீ எப்படியாவது லெட்டரை அவகிட்ட சேர்த்துரு போ. அரைஞ்சிட்டா அதே காரணமாக வச்சு லவ்வை டெவலப் பண்ணிடுறா.